பிதாவாகிய தேவனின் அனாதி தீர்மானத்தின்படியே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கின்ற தேவ ஆட்டுக்குட்டியாக, சகல ஜனங்களின் பாவ நிவாரண பலியாக கல்வாரி மேட்டிலே சிலுவையிலே தொங்கினார் இயேசுநாதர். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார் என்கின்ற தீர்க்க தரிசன வாக்கின்படியே இரண்டு குற்றவாளிகளின் மத்தியிலே குற்றம் செய்யாத இயேசு அந்த கேடடைந்தவராக, முகத்திலே துப்பப்பட்டவராக, சிரசிலே முள்முடி சூட்டப்பட்டவராக, சரீரம் எல்லாம் வாரினால் அடிக்கப்பட்டவராக, இரத்தம் சிந்த சிந்த சிலுவையில் தொங்கினார் இயேசு. இயேசுவின் இறுதி வார்த்தைகளை கேட்பதற்காக சிலுவையின் அடிவாரத்திலும் பக்கத்திலும் பலர் ஆவலோடு காத்திருந்த வேளையிலே இயேசு 7 வார்த்தைகளை கடைசியாக பேசினார். இந்த 7 வார்த்தைகள் என்னவென்று நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் ஒரு ஒரு வார்த்தைக்கும் பின்னணியில் எவ்வளவு ஆழமான சத்தியங்கள் இருக்கின்றது என்பதை பற்றி நாம் இன்னும் ஆழமாக கற்றுக்கொள்ளலாம். இயேசுவின் அன்பை நினைத்து பார்ப்போம். இந்த பதிவில் இயேசு பேசிய 5ஆம் வார்த்தை என்ன? ஏன் இயேசு அப்படி கூறினார்? எதற்காக கூறினார்? அதன் அர்த்தங்கள் என்ன என்று விரிவாக பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 7 வார்த்தைகளில் ஐந்தாவதாக இயேசு பேசிய வார்த்தை யோவான் 19:28 காணப்படுகின்றது. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாக இருக்கின்றேன் என்றார். இயேசு பேசிய இந்த 7 வார்த்தைகளும் சிலுவையில் மலர்ந்த 7 பூக்களாக நாம் வர்ணிக்கின்றோம். இப்படி சிலுவையிலே மலர்ந்த ஐந்தாவது பூ தவிப்பு. நமது கர்த்தர் காலை 9 மணி அளவில் சிலுவையில் அறையப்பட்டார். முதல் 3 மணி நேரத்தை அவர் கடுமையான வெயிலில் கழித்தார். பின்பு இருள் சூழ்ந்தது. நான்காவது வார்த்தையை கூறினார். அடுத்தது தாகமாக இருக்கின்றேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தனர். இயேசு காடியை வாங்கிய பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று யோவான் 19:28 முதல் 30 பார்க்கின்றோம். ஒரு ஆழமான சத்தியம் என்னவென்றால், இயேசு கூறிய முதல் 3 வார்த்தைகள் பிறரை மையமாக வைத்து கூறப்பட்டுள்ளன. மற்றவர்களுக்காக இயேசு அதை பேசினார். ஆனால் கடைசி 3 வார்த்தைகள் அவரை மையமாக வைத்து கூறப்பட்டுள்ளன. அதாவது இயேசுவை பற்றியது இது. தாகமாக இருக்கின்றேன் என்பது இயேசுவின் சரீரத்தை பற்றியது. எல்லாம் முடிந்தது என்பது அவரது ஆத்துமாவை பற்றியது. பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கின்றேன் என்பது அவரது ஆவியை பற்றியது. இப்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தமது சரீரம், ஆத்துமா, ஆவி அனைத்தையும் முழுமையான கீழ்ப்படிதலோடு பிதாவிற்கு ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். நமது ஆண்டவர் சிலுவையிலே பேசின அனைத்து வார்த்தைகளிலும் மிக குறுகியது யோவான் 19:28 அவர் கூறிய தாகமாக இருக்கின்றேன் என்கின்ற வார்த்தையாகும்.
புதிய ஏற்பாட்டு மூல பாஷையாகிய கிரேக்க பாஷையில் தாகமாக இருக்கின்றேன் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை டிப்சோ என்கின்ற 4 எழுத்தை உடைய ஒரே வார்த்தை. தாகமாய் இருக்கின்றேன் என்கின்ற வார்த்தை இயேசு வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கூறினார். இது சங்கீதம் 69:21 வசனத்தின் நிறைவேறுதலாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பலர் இந்த வசனத்தில் இயேசுவிற்கு ஏற்பட்ட தாகம் ஆத்தும தாகம் என்று கூறி இதற்கு பல ஆவிக்குரிய அர்த்தங்களை கொடுக்கலாம். ஆனால் அவ்விதமான ஞான அர்த்தங்களை கொடுத்தாலும் இயேசு தம் சரீரத்தில் எவ்விதமான மயக்கமும் இல்லாமல் சுய நினைவுடன் சரீர வேதனையை அனுபவித்ததன் விளைவாகத்தான் தாகமாக இருக்கின்றேன் என்று கூறுகின்றார். இந்த டிப்சோ என்கின்ற கிரேக்க வார்த்தையில் நமது கர்த்தர் அவருடைய சரீரத்தை பற்றியும் அவரது சரீர வேதனைகளை பற்றியும் தான் குறிப்பிடுகின்றார். தாகம் என்பதற்கு பயன்படுத்தப்படும் எபிரேய வார்த்தை சாமே என்பதாகும். இது சாதாரண தாகம் அல்ல, மிகுந்த தாகத்தை காண்பிக்கும் வார்த்தையாக உள்ளது. சாமே என்கின்ற வார்த்தை ஆதியாகமத்தில் இஸ்மவேலுக்கு நடந்த நிகழ்விலும் மற்றும் யாத்திராகமம் 13:3 வசனத்திலும் வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு மனிதன் சற்று நேரம் வேலை செய்துவிட்டு அவனுக்கு வியர்வை வெளியேறினால் வெளியேறிய நீரை ஈடு செய்ய அவனுக்கு தாகம் ஏற்பட்டு அவன் தண்ணீரை பருகுவது தேவனுடைய படைப்பின் அமைப்பு. ஏதாவது விபத்தில் சிக்கி காயமடைந்து இரத்தம் வெளியேறினால் காயமடைந்தவன் தண்ணீருக்காக கதறுவான். ஏனென்றால் இரத்தம் வெளியேறியதால் அவனுக்கு அதிக தாகம் ஏற்படும். உதவி செய்ய விரும்புகின்றவர்கள் கூட முதலாவது அவனுக்கு தண்ணீரைத்தான் கொண்டு வந்து கொடுப்பதற்காக அங்கும் இங்கும் ஓடுவார்கள். பிலாத்துவின் கட்டளையை பெற்ற போர் சேவகர்கள் இயேசுவை வாரினால் அடித்து நைய புடைத்தனர். இயேசுவின் முதுகு ஒரு உழுத நிலம் போல ஆகிவிட்டது. ஏனால் வாரின் நுனியில் கட்டப்பட்டிருந்த இரும்பு துண்டுகள் இயேசுவின் முதுகின் சதையை பீய்த்து இரத்தம் பீரிட்டு வெளியேற வைத்தன. இதனால் இயேசுவின் சரீரத்தில் 39 பெரிய காயங்கள் ஏற்பட்டதாக வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இந்த விதமான பாடுகளை எல்லாம் அவர் அடைந்த பின்புதான் பாரமான சிலுவையை தம் தோளில் சுமந்து கொண்டு கடும் வெயிலில் அவரை நடக்க வைத்தனர். கொல்கொதா மேடு வரையிலும் அவர் நடந்து சென்றார். இயேசு அடைந்த சரீர களைப்பையும் வேதனையையும் நான் எப்படி விளக்கி கூற முடியும்? அதை அனுபவித்து பார்த்தால்தான் தெரியும் அதன் வேதனையும் வலியும் என்ன என்று. இப்படி தள்ளாடி தள்ளாடி வந்த இயேசுவை சிலுவையின் மீது படுக்க வைத்து அவரது கரங்களிலும் கால்களிலும் ஆணியை அடித்து சிலுவையில் அவரை அறைந்தனர். முந்தின நாள் இரவு முதல் அடுத்த நாள் பிற்பகல் 3 மணி வரை இயேசு அவ்வளவு பாடுகளை அனுபவித்திருப்பாரானால் அவரது சரீரம் எந்த நிலையில் இருந்திருக்கும் என்று நீங்களே யோசித்து பாருங்கள். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் கூட தனது களைப்பையும் தாகத்தையும் தேவையையும் இயேசு வெளிப்படுத்தவில்லை. தனக்கிருந்த தாகத்துக்காக அவர் கதறவில்லை. ஒரு சாதாரண மனிதன் முதலாவது தனது தாகத்தை தீர்ப்பதற்காகவே முயற்சிப்பான். ஆனால் இயேசுவோ முதலாவது தனது விரோதிகளை மன்னிக்கும்படி பிதாவிடம் பரிந்து பேசுகின்றார். அடுத்தபடியாக மனம் உடைந்து கெஞ்சின குற்றவாளியின் வேண்டுகோளை அவர் அங்கீகரித்து பரதீசின் வாழ்வை அவனுக்கு வாக்களிக்கின்றார். மூன்றாவதாக தனது தாயை அன்பு சீஷனிடம் ஒப்படைக்கின்றார். இயேசுவின் அன்பை பார்த்தீர்களா?
தன்னுடைய வேதனையிலும் கூட மற்றவர்களை பற்றியே யோசிக்கும் அன்பு எவ்வளவு பெரியது. அதன் பின்பு உலகத்தின் பாவங்கள் இயேசுவின் மீது சுமத்தப்பட்ட போது பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டதினால் இயேசு மிகவும் கதறி அங்கலாய்த்தார். இவைகள் எல்லாம் முடிந்த பிறகுதான் அவர் தனது சரீரத்தின் வேதனையையும் தேவையையும் உணர்ந்து தாகமாக இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். யோவான் சுவிசேஷத்தில் மட்டுமே இயேசு காடியை வாங்கினார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதை இயேசு குடித்து தனது தாகத்தை தீர்த்து கொண்டார் என்று எந்த ஒரு சுவிசேஷகனும் குறிப்பிடவில்லை. ஒரு மனிதன் தாகமாக இருக்கின்றேன் என்று கூறும்போது அவனுக்கு தண்ணீர் தான் தேவைப்படுகின்றது என்பது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. தாகத்தை தீர்க்கும் தன்மை தண்ணீருக்குத்தான் உண்டு. தாகமாக இருக்கின்ற ஒரு மனுஷனுக்கு தண்ணீரை கொடுக்காமல் வேறு எந்த ஒரு பானத்தை கொடுத்தாலும் ஃபர்ஸ்ட் எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் மற்ற பானத்தை குடிக்கின்றேன் என்றுதான் கூறுவான். இயேசு தாகமாக இருக்கின்றேன் என்று கூறிய போதும் கூட அவருடைய தாகத்தை தீர்க்க ஒருவரும் தண்ணீர் கொடுக்கவில்லை. அவருக்கு காடியை கொடுக்கின்றனர். ஆனால் அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று மார்க் 15:23 சொல்கின்றது. அந்த காடியை குடித்தால் அதை குடிக்கும்போது சிலுவையில் தொங்குபவர்களுக்கு அவர்களது வேதனையும் வலியும் மரத்து போக செய்யுமாம். ஆனால் இயேசு அதை குடிப்பதன் மூலம் அவரது வலி வேதனைகளை அவர் மரத்து போக செய்ய விரும்பவில்லை. வேதனையின் மிகுதியினால் தாகமாக இருக்கின்றேன் என்று அவர் சொன்னாலும் அந்த வேதனையிலிருந்து இயேசு தப்பித்துக் கொள்ள விரும்பவில்லை. அவரது உணர்வுகள் அனைத்தையும் அவர் தனது முழு கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருந்தார். இந்த ஐந்தாவது வார்த்தையின் மூலம் இயேசுவின் தவிப்பையும் அதே சமயத்தில் அவருடைய அன்பின் ஆழத்தையும் நாம் காண முடிகின்றது. ஆம், பூமியில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தபோது மனிதனாகத்தான் வாழ்ந்தார். சிலுவையில் நடந்த மீட்பின் போராட்டத்தின் உச்சமாக சரீர களைப்பும் வேதனையும் மேலிட தாகமாக இருக்கின்றேன் என்றார். இந்த தாகமாக இருக்கின்றேன் என்கின்ற ஐந்தாவது வார்த்தையில் இயேசு கிறிஸ்துவின் மூன்று சாயலை நாம் பார்க்க முடியும். முதலில் பாடுபடும் மனுஷகுமாரன், இரண்டாவது தேவனுக்கு கீழ்ப்படியும் பணிவிடைக்காரன், மூன்றாவது பாவிகளை நேசிக்கும் அன்புள்ள இரட்சகர். இந்த ஆழமான சத்தியங்களை விரிவாக பார்க்கலாம். முதலில் பாடுபடும் மனுஷகுமாரன் என்கின்ற சாயலை பற்றி பார்க்கலாம். இயேசு தமது தெய்வீக தன்மையுடன் இந்த உலகத்தில் இருந்தாலும் அவர் ஒரு பொழுதும் அவரது மனித தன்மையையும் மறைத்தது கிடையாது. ஒரு சிலர் இயேசுவின் மனிதத்தன்மையை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் உண்மையில் ஒரு மனிதன் அல்ல என்று கூறுகின்றனர். இயேசு ஒரு மனிதனைப் போலத்தான் காணப்பட்டாரே தவிர அவர் ஒரு மனிதர் இல்லை என்று கூறுகின்றனர். இவர்களுக்காகவே சீஷனாகிய யோவான் 1 யோவான் புஸ்தகத்தை எழுதுகின்றார். அதாவது இயேசு கிறிஸ்து உண்மையில் மனிதனாகவும் அதே சமயத்தில் தேவனாகவும் இருந்தார் என்பதை மறுபடியும் உறுதிப்படுத்தவே இந்த 1 யோவான் புஸ்தகம் யோவானால் எழுதப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இயேசு ஒரு பாலகனாக பிறந்தார். அவர் ஒரு குழந்தையாக வாலிபனாக வளர்ந்தார். அவர் உணவு உட்கொண்டார், தண்ணீர் பருகினார். இயேசு இரவு சமயத்தில் நித்திரை செய்ய வேண்டியதாக இருந்தது. இயேசு வலியை அனுபவித்தார். சில சமயங்களில் இயேசு கண்ணீர் விட்டார். இயேசு மரித்தார். இந்த அனுபவங்கள் அனைத்தும் மனிதனின் அனுபவமாகும்.
நமது கர்த்தராகிய இயேசு பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் என்கின்ற பூரண மனிதனாக இருந்தார். அவர் எந்த விதத்திலும் எந்த ஒரு பாவமும் இல்லாதிருந்தார். நமது கர்த்தராகிய இயேசு சிலுவையில் தொங்கின போது அவர் வேதனையின் ஆழத்தை அறிந்தார். சரீர பிரகாரமான வேதனை மற்றும் ஆவிக்கேற்ற வேதனைகள் அனைத்தையும் அனுபவித்தார். அவர் பாடுபட்ட மனுஷகுமாரன். இன்றைய நாட்களில் வாழும் நமக்கு இது எவ்வாறு பொருந்தும்? இயேசு கிறிஸ்து நம்முடைய உணர்வுகளை முற்றிலும் புரிந்து கொள்கின்றார். நம்முடைய வேதனைகள், தேவைகள், பாதிப்புகள் அனைத்தையும் இயேசு புரிந்துள்ளார். நாம் சுமக்கின்ற பாரத்தின் சுமை, அதனால் ஏற்படக்கூடிய வேதனைகள் யாவற்றையும் குறித்து இயேசு நன்றாக அறிந்திருக்கின்றார். நான் தாகமாக இருக்கின்றேன் என்று சத்தமிட்டு கூறிய பாடுபடும் மனிதகுமாரன் துன்பப்படும் மனிதர்களின் ஒவ்வொருவருடைய வேதனையையும் அவர் அறிந்திருக்கின்றார். நாம் இயேசு கிறிஸ்துவை முழு நிச்சயமாக நம்பி அவரை விசுவாசிக்கும் போது நமது வேதனையை ஆசீர்வாதமாக மாற்ற அவர் வல்லவராக இருக்கின்றார். இரண்டாவதாக இயேசுவின் சாயல் தேவனுக்கு கீழ்ப்படியும் ஊழியக்காரனுடையது. தாகமாக இருக்கின்றேன் என்று இயேசு ஏன் கூறினார்? வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் கூறினார் என்று யோவான் 19:28 சொல்கின்றது. அந்த வேத வசனத்திற்கு முற்றிலுமாக கீழ்ப்படிந்தார். நமது கர்த்தர் செய்த அனைத்து செயல்களும் வேத வசன அடிப்படையிலேயே இருந்தது. என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தனர், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தனர் என்று சங்கீதம் 68:21 கூறப்பட்ட வார்த்தைகளை இயேசு நிறைவேற்றினார். சிலுவை மரணம் என்பது மிகவும் வேதனை நிறைந்த மரணம். ஒரு மனிதன் சிலுவையிலே தொங்கும்போது அவன் சரீரத்தில் உள்ள நீர்ச்சத்துகள் அனைத்தும் வற்றி போய்விடும். நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகின்றேன், எனக்காக பரிதபிக்கின்றவன் உண்டோ என்று காத்திருந்தேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்திருந்தேன், ஒருவனையும் காணேன் என்று சங்கீதம் 69:20 இயேசுவை பற்றி சொல்கின்றது. நான் கூப்பிடுகின்றதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போனது, என் தேவனுக்கு நான் காத்திருக்கையில் என் கண்கள் பூத்து போயிற்று என்று சங்கீதம் 69:3 சொல்கின்றது. தேவன் பாடுபடும் இரட்சகர் என்கின்ற சாயலையும் தேவனுக்கு கீழ்ப்படுகின்ற ஊழியக்காரனின் சாயலையும் இந்த சங்கீதம் 69வது புஸ்தகத்தில் நாம் பார்க்க முடியும். ஆம், இயேசு வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்தார். அவர் மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று பிலிப்பியர் 2:8 சொல்கின்றது. இயேசு தேவனுக்கு கீழ்ப்படிந்த ஊழியக்காரனாக திகழ்ந்தார். ஆகவே விசுவாசிகளாகிய நமது வாழ்க்கையில் இருக்க வேண்டிய முக்கியமான காரியம் தேவனுடைய சித்தத்தை அறிந்து அதன்படி செய்வதாகும். மனப்பூர்வமாக தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள் என்று எபேசியர் 6:6 சொல்கின்றது அல்லவா? தாகமாக இருக்கின்றேன் என்று கூறிய வார்த்தையில் இயேசு கிறிஸ்துவின் மூன்றாவது சாயலாகிய பாவிகளின் அன்பான இரட்சகர் என்பதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் எப்பொழுதாவது யோவான் சுவிசேஷத்தில் தண்ணீர் என்கின்ற வார்த்தை எங்கெல்லாம் வருகின்றது என்று தேடி பார்த்திருக்கின்றீர்களா?
யோவான் 2வது அதிகாரத்தில் நமது ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். கல்யாண வீட்டில் திராட்சரசம் குறைவுபட்டது. ஏனென்றால் உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் நாளடைவில் குறைபட்டு காலியாகிவிடும். நமது தேவைகள் அனைத்தையும் இந்த உலகத்தால் சந்திக்க இயலாது. இயேசு கிறிஸ்து என்கின்ற ஒருவரால் மட்டுமே நமது தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். அடுத்ததாக யோவான் 4வது அதிகாரத்தில் கிணற்றண்டையில் அவர் சந்தித்த பெண்ணிடம், இந்த தண்ணீரை குடிக்கின்றவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், ஆனால் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கின்றவனுக்கோ ஒரு காலமும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாக ஊறுகின்ற நீரூற்றாக இருக்கும் என்று யோவான் 4:13-14 இயேசு சொல்கின்றார். அடுத்தது யோவான் 7வது அதிகாரத்தில் பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று யோவான் 7:37 சத்தமிட்டு கூறினார். அவர் யாத்திராகமம் 17:6 வசனத்தில் தண்ணீர் வரத்தக்கதாக அடிக்கப்பட்ட கன்மலையை பற்றி பழைய ஏற்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளதை இங்கு கூறுகின்றார். ஆம், நாம் ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். பரலோகத்தில் தாகம் இல்லை, இவர்கள் இனி பசியடைவதும் இல்லை, இனி தாகமடைவதும் இல்லை என்று வெளிப்படுத்தல் 7:16 கூறப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தல் 22:17 தாகமாக இருக்கின்றவன் வரக்கடவன், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாக வாங்கிக் கொள்ள கடவன் என்கின்ற கடைசி அழைப்பு கூறப்பட்டுள்ளது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு முன்பாக இருக்கின்ற கேள்வி என்னவென்றால், நீங்கள் தாகமடைகின்றீர்களா? ஏனென்றால் அனைத்து மனிதர்களுமே உண்மையை கண்டு கொள்ள, கடவுளை குறித்து தாகம் கொள்ள, மன்னிப்பு பெற்றுக்கொள்ள தாகத்தோடு இருக்கின்றனர். உண்மையான கேள்வி என்னவென்றால், எவ்வளவு காலம் நீங்கள் தாகத்தோடு இருக்கப் போகின்றீர்கள் என்பதுதான். இயேசு கிறிஸ்துவை உங்களது இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டு இயேசுவை நம்பி அவரை விசுவாசிக்கும் போது உங்களுக்கு ஒரு காலமும் மறுபடியும் தாகமே உண்டாகாது என்பதை நிதர்சனமான உண்மை. நாம் மறுபடியும் ஒரு காலமும் தாகமடையாதபடிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தாகமடைந்தார். அவர் பாடுபடும் மனிதகுமாரன், அவர் தேவனுக்கு கீழ்ப்படியும் ஊழியக்காரன் மற்றும் பாவிகளின் நேச இரட்சகர். நீங்கள் உங்கள் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இயேசுவின் மேல் வைக்கும்போது அவர் உங்களை திருப்தியாக்குவார். நீங்கள் ஒரு காலமும் மறுபடியும் தாகமடைய மாட்டீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதுவே சிலுவையில் இயேசு பேசிய 5வது வார்த்தையின் ஆழமான சத்தியம். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் மற்ற மத நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். இயேசு பேசிய முதல் வார்த்தை வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.